வழங்க வேண்டும் என்று அனைத்து சங்கங்களும் வலியுறுத்தி வந்திருக்கிறோம் இன்றைய கூட்டத்தின் தமிழ்நாடு அரசு அலுவலகத்தை அடிப்படை பணியாளர் சங்கம் தலைமைச் செயலக சங்கம் தமிழ்நாடு மேல்நிலை நீர்த்தேக்கக் குட்டி இயக்குநரக மற்றும் துப்புரவு பணியாளர் சங்கம் தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி அலுவலகத்தை அவற்றின் அடிப்படை பணியாளர் சங்கம் தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் வழங்குறியல் நலத்துறை அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கம் தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்கம் போன்ற பல்வேறு சங்கங்கள் இணைந்து ஐந்து அம்ச கோரிக்கைகள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைமைச் செயலர் முதல் அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர் பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளதை அரசுக்கு தெரிவித்தும் அரசு செவிசார்க்காத தாண்டியால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உடனடியாக தலைமைச் செயலர் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணையம் அந்த ஆணையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக